கும்பராசி நேயர்களே, நவகிரகங்களால் உங்களுக்கு என்னென்ன பலன்கள் கிடைக்க போகுது, எந்த கிரகங்கள் என்னென்ன பலன்களை உங்களுக்கு கொடுக்குது, இதனால் உங்கள் வாழ்க்கை பாதை எப்படி மாறப்போகுதுன்னு ஒரு எளிய முறையில் சொல்கிறேங்க. ரொம்ப எளிமையாக புரிகிற மாதிரி சொல்கிறேன் பாருங்கள். இது நாள் வரைக்கும் நீங்கள் எவ்வளோ கஷ்டம்னாலும் பட்டிருக்கலாம், நிறைய பிரச்சனைகளை சந்திச்சிருக்கலாம். ஆனால் உங்களுக்குள்ள ஒரு தைரியமும் வைராகியமும் எப்படி வந்துச்சுன்னு நினைக்கிறீங்க? எப்பயுமே கும்பராசிக்காரர்கள் தைரியமாக இருப்பாங்க, ரொம்ப வைராகியமாகவும் இருப்பாங்க, கண்ணியமாக இருப்பாங்க, நேர்மையாக இருப்பாங்க. இதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய ராசிநாதன் சனி பகவான். அது அவர் நியாயத்துக்கு மட்டும்தான் அவர் தலை வணங்குவார். அப்படிப்பட்ட ராசிநாதன் உங்களுக்கு வரும்பொழுது நீங்களும் அதனுடைய பொருளாக விளங்குறீங்க. நீங்களும் நியாயமாக இருப்பீங்க. எந்த விதத்திலையும் உங்ககிட்ட இருந்து நியாயம் தவறாமல் இருக்கவே இருக்காது. நியாயமாக இருப்பீங்க, நியாயமே தவறாது, பொய் சொல்ல மாட்டீங்க, அவ்வளோ கரெக்டாக பேசுவீங்க. எங்கேயாவது பிரச்சனை உங்களால் வந்துருச்சுனாலும் ஆமாம் நான் தான் பண்ணன்ற உண்மையை ஒத்துக்கொள்ளக்கூடிய தைரியமும் உங்ககிட்ட தான் இருக்கும். அந்த அளவுக்கு உங்களுடைய செயல்களும் தீர்க்கமாக இருக்கும். அதே போல் உங்களால் யாருக்கும் எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுன்னு நினைப்பீங்க. ஆனால் உங்களை யாராவது சீண்டிட்டா அவங்கள விடக்கூடாதுன்னு நினைப்பீங்க. உங்களை பேசாமல் விட்டுட்டா கூட நீங்கள் அப்படியே அமைதியாக போயிடுவீங்க. தேவையில்லாமல் வந்து உங்ககிட்ட வம்பு பண்ணுறது, சண்டை போடுறது, உங்களை அவமானப்படுத்துறதெல்லாம் செய்யும் பொழுது உங்களுக்கு அதை தாங்கிக்க முடியாது. கோபம் வரும், நிறைய கோபம் வரும். இதுவும் சனி பகவானோட கூர்மை தான். சனி பகவானுக்கு மட்டும் கோபம் வந்துச்சுன்னா அவரை மாதிரி வச்சு செய்யறதுக்கு ஆளே கிடையாதுங்க. அப்படி செஞ்சு விட்டுருவார். தீய பலனாக கொடுத்து ஒரு மனுஷனை எவ்வளோ பாடுபடுத்தணுமோ அவ்வளோ பாடுபடுத்துவார். அதை போலத்தான் உங்கள் குணமும் இருக்கும். ஆனால் நியாயமானவர்கள், அநியாயம் பண்ணுறவங்களை பார்த்தா தான் உங்களுக்கு கோவம் வரும். நியாயமாக இருக்கிறவங்களை பார்த்தா சப்போர்ட் பண்ணுவீங்க, அவ்வளோ நல்லது செய்வீங்க, நிறைய உதவிகள் பண்ணக்கூடியவர்கள், தலைமை பண்பு வகிக்கக்கூடியவர்கள் யாருன்னு பார்த்தா கும்பராசிக்காரர்கள். எந்த தொழில் செய்தாலும் தலைமையாக இருப்பீங்க, எந்த தொழில் செய்தாலும் நியாயமாக இருப்பீங்க, நிறைய பேருக்கு ஹெல்ப் பண்ணுவீங்க, உதவி. படிக்கக்கூடிய பிள்ளைகள் சின்னதாக ஒரு உதவி எனக்கு வேணும் அப்படின்னுட்டா எப்படியோ பண்ணி தருவீங்க. உங்கள் பிள்ளைங்களை விட மற்றவங்களுக்கு அந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணுவீங்க. உங்கள் பிள்ளை கூட கேட்டால் மறுநாள் வாங்கி தருவீங்க. ஆனால் அந்த பிள்ளைகளுக்கு அப்பயே செய்வீங்க. இது யார் யார் எவர் ஒன்றுமே தெரியாது உங்களுக்கு. இருந்தாலும் ஒரு உதவி நம்மளை நம்பி வந்துட்டாங்க படிக்கிற பிள்ளைங்க, நிச்சயமாக செய்யணும்னு செய்யக்கூடியவர்கள் கும்பராசிக்காரர்கள். இப்படிப்பட்ட கும்பராசிக்காரர்களின் கிரக நிலவரம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. கும்பராசிக்கு சனி பகவான் கொஞ்சம், உங்கள் ராசிநாதன் கொஞ்சம் ஒரு மாதிரி இவ்வளோ நாளை விட இப்போ கொஞ்சம் தேகலாம், இருந்தாலும் கொஞ்சம் நிதானமாக இருக்க வேண்டிய இடத்துல இருக்கிறீங்க.
பேசும்போது மட்டும் கொஞ்சம் நிதானமாக பேசுங்க. சட்டு சட்டு நொடிக்கு நொடி கோபத்தை ஏற்படுத்தி வர்றார், உங்களுக்கு மனக்கசப்பை ஏற்படுத்துவார். இதெல்லாம் செய்கிறார், பார்த்துக்கோங்க. ஆனால் விரயம்லாம் கிடையாதுங்க, அதெல்லாம் நிறைய முடிஞ்சிருச்சு. இப்போ தேவையில்லாத சங்கடங்கள், மன உளைச்சலை, தேவையில்லாமல் பேசுறது, உங்களை வந்து வெறுப்பேற்றுற மாதிரி பேசுறது, கஷ்டப்படுத்தி பார்க்கறது, இதெல்லாம் ஆட்கள் இருக்கிறாங்க. உங்களுக்கே தெரியாது யாருன்ட்டு. ஏதோ ஒரு விதத்தில் உங்கள் பேரை கெடுக்கிற மாதிரி ஏதாவது பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. சனி பகவான் கொஞ்சம் உங்களுக்கு சரியில்லாமல் இருக்கார். இருந்தாலும் நீங்கள் தைரியசாலி தானே, எல்லாத்தையும் சமாளிப்பீங்க. அப்படிப்பட்ட ஆட்கள், வைராகியத்துக்கு சொந்தக்காரங்க, குணத்துக்கு சொந்தக்காரங்க, நல்ல குணம். யாரையும் கெடுக்க மாட்டேன்னு நினைக்கிறதே நல்ல நல்ல குணங்க. எந்த குடும்பமும் கெடக்கூடாது, யாரும் நம்மளால் வீணாக பிரச்சனையோ கெடுதலோ ஏற்படக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்களே கடவுள் மாதிரி அவங்களாம். சொல்லப்போனால் அடுத்தவன் குடியே கெடுக்கிறவங்க தான் நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் கும்பராசியில் அப்படி யாருமே இருக்க மாட்டாங்க, நியாயமாக இருப்பாங்க, அரவணைச்சு போவாங்க. ஆனால் சின்னதாக தப்புன்னு பண்ணிட்டா சும்மாவும் விட மாட்டாங்க. இதுதான் இவங்களோட இயற்கையான குணம். பார்த்து நிதானமாக இருங்க, பேசும்பொழுது நிதானமாக பேசுங்க, போட்டு மனசை சங்கடப்படுத்திக்காதீங்க. காலில் அடிபடாமல் பார்த்துக்கோங்க. முதல்ல எங்கேயாவது போகிறேன், வண்டி வாகனத்தில் போகிறேன்றவங்க பத்திரமா போங்க, ஜாக்கிரதையாக போங்க. இதெல்லாம் கொஞ்சம் இந்த காலகட்டத்துக்கு சரியான அமைப்பில் இருக்கும். ஆனால் உங்களுக்கு பயப்படுற மாதிரி இல்லை. என்னங்க என்னை பயமுறுத்துறீங்க, பயம்லாம் கிடையாது, கொஞ்சம் நிதானமாக இருங்கன்னு சொல்கிறது, பாதுகாப்பாக இருங்கன்னு சொல்கிறது, அவ்வளோதான். அடுத்து பார்த்தீங்கன்னா குரு பகவான் உங்களுக்கு நல்ல இடத்துல இருந்து நிறைய மாற்றத்தை கொடுக்குறாருங்க. இது நாள் வரைக்கும் நிறைய படாத பாடுபட்டிருப்பீங்க. பொருளாதார வரவு இல்லாமல் இருக்கும். அப்படியே இருந்தாலும் செலவு, 1 ரூபா வருதுன்னா 5 ரூபா செலவு, மீதி 4 ரூபா கடன், இப்படி தானே இருந்திருக்கோம். இதெல்லாம் மாறுதுங்க, இதெல்லாம் இப்போ மாறுது. குரு பகவான் உங்களுக்கு பொருளாதாரத்தை ஏற்படுத்தி கொடுக்குறார், தொழில் லாபத்தை ஏற்படுத்தி கொடுக்குறார், வேலை வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்குறார், குடும்ப ஒற்றுமையை ஏற்படுத்தி கொடுக்குறார். குடும்பத்துக்குள்ளே இருந்த சஞ்சலம், சலசலப்பு, எவ்வளோ பிரச்சனையை சந்திச்சிருப்பீங்க. இப்போ உங்களை யாருமே புரிஞ்சிக்கிட்டு இருக்க மாட்டாங்க. நீங்களே நினைப்பீங்க, நம்ம இவ்வளோ செய்கிறோம், நம்மளை யாருமே புரிஞ்சிக்கலையேன்னு. புரிஞ்சிக்கிற மாதிரி நீங்களும் எதுவும் சொன்னதும் கிடையாது, அந்த அளவுக்கு நீங்கள் சொல்லவும் மாட்டீங்க. அதுதான் நிறைய இடத்துல பிரச்சனையாக இருந்திருக்கும். ஆனால் இப்போ அவங்களே புரிஞ்சுக்கிட்டு உங்ககிட்ட அனுசரணையாக இருக்கும். உங்கள் குடும்பம் உங்களுக்கு சப்போர்ட் பண்ண போகுது, உங்கள் நியாயத்தை ஏற்றுக்க போகிறாங்க. நீங்கள் என்ன சொன்னாலும் சரி அப்படிங்கிற இடத்துக்கு வருவாங்க, பார்த்துக்கோங்க. கணவன் மனைவி ஒற்றுமை ஏற்படும், குழந்தை பாக்கியம் ஏற்படும், இதெல்லாம் நடக்குங்க.
இவ்வளோ நாளாக குழந்தை இல்லை, ரொம்ப அவஸ்தைப்பட்டுட்ருக்கோங்க, வருஷக்கணக்காக ஆகுது, டாக்டரை பார்த்துட்ருக்கோம், ஒன்றும் இல்லை அப்படிங்கிற மாதிரி இந்த ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லைன்னு சொல்கிறதெல்லாம் இனிமேல் இல்லாத இருக்குங்க. கண்டிப்பாக இருக்கும், அவ்வளோதான். இல்லைன்ற வார்த்தை இனிமேல் இல்லை உங்ககிட்ட இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா சூரியன் உங்களுக்கு சிறப்பான பலனை தராருங்க. சூரிய பகவான் உங்களுக்கு சிறப்பான பலனை தரார். எப்படின்னு பார்க்குறீங்களா? பேர், புகழ், அந்தஸ்து. எந்த அலுவலகத்தில் வேலை செஞ்சாலும் அந்த அலுவலகத்தில் நீங்கள் தலைமை பண்பு வகிக்கிற அளவுக்கு உங்களோட வேலை இருக்கும். இப்போ கிடைக்கும் ப்ரமோஷன், வேலை வாய்ப்பு சரியாக இருக்கும். செய்யக்கூடிய வேலைகள் எல்லாம் சரியாக செய்வீங்க. இவ்வளோ நாளாக வேலை செஞ்சது நீங்களாக இருக்கும், பேரை யாரோ தட்டிட்டு போயிருப்பாங்க. இப்போ உங்களுக்கான அங்கீகாரம் கிடைக்கும். வெளியூருக்கு மாறுதல் கிடைக்கும். வெளியூர் போகணுன்னா போகலாம், மாறுதல் அமையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குலதெய்வ வழிபாடு உங்களுக்கு சிறப்பாக இருக்குங்க. சூரிய பகவான் வழிபாடு, குலதெய்வ வழிபாடு, இதை ரெண்டு செய்தாலே போதும், உங்களுக்கு வெற்றி தான். அடுத்தது பார்த்திங்கன்னா செவ்வாய் உங்களுக்கு சரியில்லைங்க. செவ்வாய் சரியில்லாத அமைப்பில் இருக்கார், பார்த்துக்கோங்க, நிதானமாக இருங்க. செவ்வாய் சரியில்லைன்னா பெரிய பிரச்சனை இல்லை, ஆனால் அது சின்ன பிரச்சனையாக இருந்தாலும் பெருசாக வாய்ப்பு இருக்குது. அதனால தான் சொல்கிறேன், கொஞ்சம் கவனமாக இருங்க. வீடு கட்ட போகிறேன் அப்படின்றவங்க ஏற்கனவே கட்டிகிட்டு இருக்கவங்க கண்டினியூ பண்ணுங்கள். புதுசாக ஆரம்பிக்கிறவங்க இப்போ ஆரம்பிக்காதீங்க. புதுசாக ஆரம்பிக்கிறவங்க மட்டும் இப்போ கொஞ்ச நாளைக்கு தள்ளி போடுங்க, காலத்தை கொஞ்சம் தள்ளுங்க, சரியாக போயிடும். அதுக்கப்புறம் உங்களுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும் பொழுது இடம் வாங்கலாம், வீடு கட்டலாம், வீட்டை ஆல்ட்ரேஷன் பண்ணலாம். ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு சரியான அமைப்பை ஏற்படுத்தி கொடுப்பார் செவ்வாய் பகவான். ரொம்ப நாள் கிடையாதுங்க, கொஞ்ச நாள் தானே இருப்பார் ஒவ்வொரு ராசியிலையும். அதனால் கவலைப்படாதீங்க, கொஞ்ச நாள் தள்ளி போடுங்க, காலத்தை கடத்துங்க, அவ்வளோதான், வேறு ஒன்றும் கிடையாது. புதன் பகவான் உங்களுக்கு நல்ல இடத்துல இருக்காருங்க. புதன் நிறைய மாற்றத்தை கொடுக்குறார், தெளிவை கொடுக்குறார். இவ்வளோ நாளாக சஞ்சலமாக இருந்திருக்கும். ஏதோ ஒரு வகையில் ஒவ்வொரு நாளும் மன கஷ்டம், எதை செய்தாலும் மன கஷ்டம். காலையில் இன்னைக்கு இப்படியெல்லாம் எந்த பிரச்சனை வருமோன்னு எந்திரிப்பீங்க, அதெல்லாம் இப்போ மாறப்போகுதுங்க. மனசில் எந்த வித கஷ்டமும் இருக்காது, தெளிவாக இருப்பீங்க, சிந்தனை தெளிவாக இருக்கும். எதையாக இருந்தாலும் சரி பண்ணிக்கலான்ற எண்ணம் வரும். இதெல்லாம் செய்யும் பொழுது நிறைய மாறுதல் கிடைக்குது. சுக்கிரன் உங்களுக்கு நல்ல இடத்துல இருக்காருங்க. பொருளாதார ஏற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறார், பொருளாதார வரவை ஏற்படுத்தி கொடுக்குறார். செலவு இல்லாத பொருளாதார வரவு. ஏன்னா ஏற்கனவே நிறைய விரயம், கொஞ்சம் நஞ்சம் கிடையாது, சொல்ல முடியாத அளவெல்லாம் விரயம் பண்ணிட்டீங்க. இப்போ எப்படின்னு பார்த்தீங்கன்னா சுக்கிரன் உங்களுக்கு பொருளாதாரத்தை கொடுக்குறார், ஆனால் அது உங்களுக்கான பணமாக கொடுக்குறார். இனிமேல் நீங்கள் விரயம் கிடையாது உங்களுக்கு. கடன் அடைக்க போகிறேன், அதை அடைக்க போகிறேன், அதெல்லாம் வேண்டாம். அதுக்கெல்லாம் வேறு ஏதாவது வழி கிடைக்கும். உங்களுக்கான சேர்க்கையாய் சுக்கிர பகவான் வர்றார். அதே போல் சுக்கிர பகவான் உங்களுக்கு ஒரு அமைப்பான அழகான தேஜஸ் கொடுக்க போகிறார்.
நீங்கள் எந்த வேலை செய்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி இருப்பீங்க. அதுதான் அவர் கொடுக்குற ஒரு பலன். இதெல்லாம் இயற்கையாக கிடைக்கிறதுங்க. இதை பற்றி நம்ம பேசவே வேண்டாம், அது பாட்டு நடக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா சனி பகவான் உங்களுக்கு உங்கள் ராசிநாதன் இல்லையா, கொஞ்சம் சரியில்லாமல் இருக்காருன்னு சொல்லியிருக்கேன். பார்த்து நிதானமாக நடந்துக்கோங்க, வேற ஒன்றும் இல்லை. ராகு கேது ஓரளவுக்கு பலனை கொடுக்குறாங்க. ரொம்ப சூப்பரும் கிடையாது, ரொம்ப தரமட்டமும் கிடையாது, சுமாரான பலன். தைரியம் கொடுப்பார், பண வரவு கொடுப்பார், செலவு கொடுப்பார், அப்படியே சுற்றி சுற்றி வரார் உங்கள் கூடயே. கேதுவால் என்னன்னு பார்த்தீங்கன்னா பிரச்சனைகள் வராமல் தடுக்கலான்னு பார்ப்பாரு. ஆனால் பிரச்சனை வரதான் செய்யுது உங்களுக்கு. நீங்கள் தான் அமைதியாக இருந்தாக வேண்டிய சூழ்நிலையில் இருக்கிறீங்க. வார்த்தைகளை மட்டும் விட்டுறாதீங்க, காலத்துக்கும் அது ஒரு கஷ்டம். குடும்பத்தில் விட்டுறாதீங்க. மற்றவங்க கிட்ட பேசினா பேசிட்டு போங்க, அது அடுத்த நாள் சரியாக போயிடும். அவங்கெல்லாம் உங்கள் கூட இருக்கணும்னு கூட அவசியம் இல்லை. ஆனால் குடும்ப உறவினர்கள் கடைசி வரைக்கும் வரணும். அதனால் கொஞ்சம் குடும்பத்தில் மட்டும் அனுசரித்து போங்க. கணவன் மனைவி ரெண்டு பேருக்குள்ள வார்த்தைகளை அதிகமாக விட்டுறாதீங்க. அது காலத்துக்கும் ஒன்றும் செய்ய முடியாத அளவுக்கு இருக்கும், எரேஸ் பண்ண முடியாது. அதனால் பார்த்துக்கோங்க. இதெல்லாம் தவிர்த்தால் உங்கள் வாழ்க்கை சிறப்பாக இருக்குங்க. ராகு கேது ஓரளவுக்கு நல்ல பலன் தான் கொடுத்துருக்காங்க. கும்பராசிக்கு இந்த அமைப்பு வந்து ஓரளவுக்கு நல்ல பலனாக தான் இருக்குது. ஏன்னா சனி பகவான் கொஞ்சம் உங்களுக்கு கொஞ்சம் சரியில்லாத சூழ்நிலையில் இருந்தாலும் நீங்கள் தான் அதை சரியாக பயன்படுத்திக்கணும். வேறு வழி கிடையாது. அமைதியாக இருக்கணும். இப்போ இருக்கிற காலகட்டம் இப்படி தான் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சு அதற்கு தகுந்த போல் நடந்துக்கோங்க. பிரச்சனையை தவிர்த்துடலாம். பிரச்சனை வராமல் இருந்தாலே நீங்கள் சுமூகமாக இருப்பீங்க. நரசிம்மர் வழிபாடு பண்ணுங்கள். நரசிம்மர் கோவிலுக்கு போயிட்டு நெய் தீபம் ஏற்றி வச்சுட்டு வாங்க, எந்த பிரச்சனையும் நெருங்காது. சனி பகவானால் கூட பெரிய பிரச்சனைகள் உங்களுக்கு வராது. மன உறுதி ஏற்படும். குலதெய்வ வழிபாடு சிறப்பு. அதே போல் நரசிம்மர் வழிபாடும் சிறப்பு. இதெல்லாம் தொடர்ந்து பண்ணுங்க. வாழ்க்கையில் மாற்றம் உங்களை தேடி வருது. எந்தவித பிரச்சனைக்கும் கலங்காதீங்க. கலங்க மாட்டீங்க, இருந்தாலும் நான் சொல்கிறேன், அதிகமாக வரும்பொழுது மன சங்கடப்பட தான் செய்யும். இருந்தாலும் அதுலேருந்து வெளியே வந்துருங்க, அதுக்குள்ளேயே இருக்கக்கூடாது. காலம் உங்களுக்கான காலமாக இருக்குது. கும்பராசிக்கு எல்லாமே நல்லதாக நடக்கிறதுக்கான வாய்ப்புகளை இறைவன் கொடுத்துட்ருக்கார்.